சென்னை டி நகரில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திடீரென நேரில் பார்வையிட்டு அந்த ஆய்வு செய்தார். கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிதம்பரத்தில் தொடங்கி வைத்தார். அன்றிலிருந்து தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பல துறைகள் சார்ந்த கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து துறைகள் சார்ந்த பிரச்சனைகளை மக்கள் நேரடியாக மனுவாக அளித்து அதன் அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை தீர்த்து கொள்ளுமாறு இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. வீடு வீடாக சென்று திமுக பிரமுகர்கள் உங்களுடன் ஸ்டாலின் படிவத்தை கொடுத்தார்கள். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை அறிந்து அந்த முகாமில் அதை சரி செய்து கொள்ளலாம் என்று அறிவிப்பு வெளியாகியிருந்தது. அது தொடர்ந்து தற்போது வரை நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் கூட துணை முதலமைச்சரும் அந்த திட்டத்தை ஆய்வு செய்திருந்தார். அது வகையில் தற்போது இன்று சென்னை டி நகர் பகுதியில் நடைபெற்று வந்திருக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் முகாமை தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகிறார். மக்கள் அளித்திருக்கக்கூடிய மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் உத்தரவும் பிறப்பித்திருக்கிறார். இந்த நேரில் ஆய்வு செய்யக்கூடியது என்பது, முதலமைச்சர் நேரடியாக களத்திலிருந்து இந்த திட்டத்தை ஆய்வு செய்வது என்பது ஒரு முக்கியமான விஷயம். அவர் திட்டத்தை மட்டும் அறிவித்துவிட்டு ஆய்வு செய்யாமல் கடந்து சென்றால் அது எப்படி செயல்படுகிறது என்பது கேள்விக்குறியாகிவிடும். இது ஒரு முக்கியமான திட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. இது இந்த திட்டத்தின் மீது நிறைய விமர்சனங்களும் இருக்கிறது. இத்தனை ஆண்டுகள், நான்கு ஆண்டுகள் செய்யாமல் ஏன் உங்களுடன் ஸ்டாலின் என்ற இந்த திட்டத்தை இப்போது கொண்டு வர வேண்டும், இது தேர்தலுக்காக என்ற விமர்சனமும் இருக்கிறது. ஆனாலும் அதெல்லாம் கடந்து மக்களுக்கு இது ஒரு தேவையான திட்டமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பதினான்கு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று பதினேழு மனுக்கள் இதுவரை பெறப்பட்டிருக்கின்றன. அதில் ஏழு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து நானூற்றி எண்பத்தி இரண்டு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருப்பதாக கடந்த ஆய்வுக் கூட்டத்திலும் தெரிவித்திருந்தார்கள். எனவே மீதம் இருக்கக்கூடிய மனுக்களுக்கான பரிசீலனை, அது தொடர்பான ஆய்வுகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படியாக இருக்கக்கூடிய நிலையில்தான் இன்று டி நகரில் நடைபெற்றிருக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாமை தற்போது முதலமைச்சர் நேரில் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்.